அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, எந்த உறவுகளாக இருந்தாலும் சரிங்க, அந்த உறவுகள் வந்து பிரிஞ்சு இருக்குது, ஒரு குடும்பமே பிரிஞ்சு இருக்குது அப்படின்னாலும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாளில் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது தீர்ந்து உங்கள் குடும்பம் எல்லாமே ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்குங்க. கணவன் மனைவி பிரிந்திருந்தாலும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அதிகம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ அமாவாசைக்கும் மூன்றாம் நாள் வந்து மூன்றாம் பிறை சந்திரன் தோன்றும் இல்லைங்களா, அந்த நாளில் தான் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யணும். வளர்பிறையில் வந்து இந்த வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் ரொம்பவும் வளமாக வாழுங்க. தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே சந்திரன் உதயமாகும். அதாவது மூன்றாம் பிறை சந்திரன் நாளில் இருந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வெட்ட வெளியான இடத்துல ஒரு மண் அகல் விளக்கு வந்து நெய் ஊற்றி ஏற்றி வச்சுடுங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக வைக்கணுங்க. நீங்கள் சர்க்கரை போட்ட பால் வச்சிடலாம். இந்த விளக்கு பக்கத்தில் நீங்கள் உட்கார்ந்து ஒரு ரெண்டு நிமிடம் உங்களுடைய கண்களை மூடி நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கலாம். சந்திர பகவானே, அமாவாசை திதியில் இருந்து நிலவு எப்படி வளர்ந்து வருதோ அதே மாதிரி எங்களுடைய குடும்பமும் ஒன்று சேர்ந்து முழு நிலவு போல் பிரகாசமாக ஜொலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மனதுக்கு தோன்றக்கூடிய விஷயங்களை வச்சு நீங்கள் வேண்டிக்கலாங்க. இந்த வேண்டுதலை முடிச்சுட்டு நீங்கள் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிடம் ஆனதுக்கு அப்புறமா அந்த பாலை கொண்டுட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குடிச்சிக்கலாங்க. விளக்கு வந்து தானாக குளிரட்டும், அப்படியே விட்டுடுங்க. இப்போ இந்த பூஜையை வந்து நீங்கள் தொடர்ந்து வளர்பிறையில் செய்யணும். பௌர்ணமி நாள் வரைக்கும் செஞ்சீங்கன்னா கூட போதும். எவ்வளோ பெரிய கஷ்ட சூழ்நிலை இருந்தாலும், எவ்வளவு க மனக்கசப்பு இருந்தாலும் அது வந்து தீர்ந்து உங்களுடைய உறவுகள் வந்து உங்ககிட்ட வந்து சேரும். நீங்கள் ஏதாவது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது நீங்கள் பால்கனியில் கூட இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். இதெல்லாம் எங்களால் முடியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நிலைவாசல் படியில் கூட இந்த தீபத்தை வந்து ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க வந்து ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மூன்றாம் பிறை சந்திரன் வரக்கூடிய நாளில் எந்த மாதத்தில் வேணாலும் தொடங்கி பௌர்ணமி நாள் வரை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. எவ்வளவு மனக்கசப்பு இருந்தாலும் சரி, உங்கள் மனதிற்கு பிடித்த உறவுகளோடு நீங்கள் சேர்ந்து வாழலாம். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.